ஏரியில தண்ணி இருக்கு, வீட்டுல பொண்ணு இருக்கு.
தெரியல தெரியல.
எங்க? என்னடா பாட்டு இது?
பாட்டு பண்ணார அருமையான பாட்டுங்க.
என்ன பாட்டு? என்ன பாட்டு?
ஏரியில தண்ணி இருக்கு, எதிர்த்த வீட்டுல பொண்ணு இருக்கு, வயசப்பு காசு இருக்கு, வாழைப்பழம் பாரு, வாழைப்பழ தோல் உன் வாய்
சத்து அங்க போகாத.
வாழைக்காய் தோலை வச்சு வாழைப்பழத்தை வாயில வைக்கிறேன்னா இல்லையா வர வர சரியில்லைங்க.
ஆமா வச்சிருங்க வாய்ப்பழத்தை. என்னடா சரியில்லை?
வயிற்றுக்கு சோறு துண்டுற மாதிரி ஆட்டுங்களே.
அப்ப நான் என்ன சாப்பிடுறேன்?
ஆ பீஸா பர்கர் எம்மா கொக்க மக்கா ஸ்பிரிங் ரோல்
அதான் சாப்பிடுறாங்களா?
எடுத்து வாயில போட்டுக்கோ.
ஆமா போட்டுக்கிறாங்க. ஏன்டா நேரமாச்சு?
என்னங்க யாரை கேட்கற?
ஏன் நேரமாச்சு? உன்னதான்டா கேக்குறேன்.
நான் என்ன சொல்லணும்?
ஏன்டா நேரமாச்சுன்னா என்ன சொல்லணுமா?
யாரை கேட்கறங்க?
உன்னை கேக்குறேன்.
யார் பதில் சொல்லணும்?
நீ தான் சொல்லணும், நான் கேட்கணும்.
யார் கேட்கணும்? அப்ப கேளு.
அப்ப என்னதான் கேட்டுக்கிறேன்?
ஆ புண்ணா கேட்டுங்க.
ஏய், எனக்கு முதல்ல வரக்கூடாது தானே. ஏன் நேரமாச்சு?
ஆமாங்க. ஆ ஏன்டா கால தமிழ் கேட்கறீங்க?
ஏ ஏ ஏ ஏ ஆமா நீ சொல்லணும், நான் கேட்கணும்.
இந்த மாதிரி இங்க போனேன், இங்க வந்தேன், இந்த வேலை இருந்து அப்படின்னு சொல்லணும். யார் சொல்லணும்? யார் கேட்கணும்? அப்ப கேளு.
அப்ப என்னதான் கேட்டுக்கிறேன்?
என்ன தான் கேட்டுங்கிறா?
டேய், எனக்கு முன்பதா வரக்கூடாது தானே.
ஆமாங்க.
ஏன்டாப்பா நேராச்சு?
ஏன்டா கால தமிழ் கேக்குறீங்க?
ஏய் ஆமாண்டா, நீ சொல்லணும், நான் கேட்கணும்.
கேட்க வேண்டிய கடமை நீங்க கேக்குறீங்க. யார் பதில் சொல்லணும்? யார் கேட்கணும்? அப்ப கேளு. என்ன தான் கேட்டு
பாவி பாவி பாவி. டேய் தம்பி, யார் அண்ணா?
சொல்றேன்.
யார் அண்ணா?
தம்பினா அண்ணன் தானே நீ?
டேய் மன்னன்டா.
ஆமாண்ணா சொல்லுங்க ஐயா.
ஏ டேய், எனக்கு மனுதா வரக்கூடாது தானே.
ஆமாங்க.
ஏண்டா பாவி நேரமாச்சு?
ஐயோ எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசைங்க.
ஆசையா?
ஆ நல்லா ஒரு கல்யாணம் பண்ணலாம் தான்.
என்னடா ஆசை? கல்யாணம்டா, கல்யாணம்.
ஆமாங்க. அதனால தேடி கண்டுபிடிச்சு எங்க வீட்டுல ஒரு பொண்ணை பார்த்து திருமணம் செஞ்சு வச்சுட்டாங்க.
ஏ ஏ அடா பாவி, உன் பொண்டாட்டி வந்த நேரம் உனக்கு அதிர்ஷ்டம்டா.
திருமணம் கல்யாணம் அன்னைக்கு எனக்கு வெளிநாட்டுல வேலை கிடைச்சிச்சு. ஆ வெளிநாட்டுல வேலை கிடைச்சிச்சு.
ஏ ஏ
உடனே கிளம்பி போயிட்டுங்க. ஒரு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு, எனக்கு விடுமுறையை கொடுக்கல.
ஏ
எனக்கு ஞாபகம் முறை என் பொண்டாட்டி மேலே இருக்குது.
இருக்கத்தாண்டா செய்யும்.
முதலிரவே நடக்கலையே.
ஏ
கல்யாணம் அன்னைக்கு வெளிநாட்டுல வேலை கிடைச்சு போச்சு.
ஏ
வெளிநாட்டுக்கு வந்துட்டுமே ஒரு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு, ஞாபகம் முறை பொண்டாட்டி மேலேயே இருக்குது.
எங்க எங்க எங்க
என் மணி மேல இருக்குது ஞாபகம்.
உன்னுடைய மனைவி மேல? ஏ ஏ எங்க வருது?
ஆ உன்ன மூணாவது வருஷம் விடுமுறை கொடுத்துட்டாங்க. நேரா கிளம்பி வண்டி எப்படி வருதுன்ற நூறுல வந்துக்குது வண்டி.
நூறுல வர வேகம்.
நேரா வீட்டுக்கு வரங்க.
ஏ ஏ ஏ
இன்னைக்கு எப்படின்னா போயிடணும், என் பொண்டாட்டிய பார்க்கணும், இன்னைக்கு அப்படியே சந்தோஷமா இருக்கும்.
சந்தோஷமா இருக்கணும்னு ஆசை.
ஆமாங்க.
ஏ
உன்னை வீட்டுக்கு தேவையான தலைப்பெல்லாம் வாங்கிட்டுங்க.
ஏ
பத்து கிலோ மல்லிப்பூ,
பத்து கிலோ. ஆ சரிப்பா.
அஞ்சு முழம் ஆப்பிள்.
அஞ்சு முழமா? ஏ பக்கால டேய், அஞ்சு முழம் அஞ்சு முழம் இல்லடா, அஞ்சு கிலோடா.
என்ன ஓ அஞ்சு கிலோவா?
ஏ ஏ ஏ
மாத்திட்டு இருக்கிற போல இருக்குது. சரி உனக்கு எல்லாத்தையும் வாங்கினேன் வீட்டுக்கு நேரம் வரேன். நீங்க மணியா கூட சந்தோஷமா இருக்கலாம்னு பார்த்தா நான் வர நேரம் பார்த்தா என் பொண்டாட்டி குளிக்கிற வேலையாட்டுக்கு.
ஏ ஏண்டா மூணு வருஷமா குளிக்க வரலையா உன் பொண்டாட்டிய?
அந்த குளிக்கிறது இல்லைங்க, தலைக்கு தண்ணி ஊத்திக்கிற வேலை.
ஏ ஏண்டா குளிக்காத இருந்தா இவ்வளவு நாளா?
ஐயோ அது இல்லைங்க, இந்த பெண்களுக்கே உரிது அஞ்சு நாள் மூணு நாள் ஏழு நாள்
ஏ அடா பாவி, அது மாதத்தில் ஒரு முறை வரத்துடா, மாத விழான்னு சொல்லுவாங்க.
அந்த வேலை என் பொண்டாட்டி வந்துக்கிறாப்புல போலக்குது.
ஏ
என் பொண்டாட்டி சாதாரண ஆள் கிடையாதுங்க. என் பொண்டாட்டி எப்படியா போட்டாலும் ட்ரிபிள் பத்தினி.
எப்பேற்பட்டவன்? ட்ரிபிள் பத்தினியா?
ஆமாங்க.
என்னடா இது?
இந்த நொலாய் நீ கேள்விப்பட்டுக்கிறியா?
அடா பாவி, நல்லா இதா.
ஏ ஏ கண்ணகிடா பாவி.
அந்த பரம்பரையில பிறந்த என் பொண்டாட்டி. இந்த கிண்ணக்கி
ஏ ஏ சாவு தரி இல்லடா, சாபத்திரிடா.
அந்த வம்சத்துல பிறந்த என் பொண்டாட்டி. இந்த சாவு தறி
ஏ ஏ ஏ
அந்த பரம்பரையில பிறந்த என் பொண்டாட்டிங்க. ட்ரிபிள் பத்தினி. உடனே இந்த மாதிரி குளிக்கிற வேலை ஆயிடுச்சே. நான் என்ன பண்ணேன், பொண்டாட்டியை பார்த்தோன்னு ஐயோ என்னடா இது, நாமளும் ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தா வீட்டுக்கு வந்துக்கிறோம், மூணு வருஷம் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி தலையில துண்டை போட்டு போய் தின்ன மேல உட்காந்துக்கிறேன்.
ஆ இது மாதிரி ஆகி போச்சே. ஏ ஏ
என் பொண்டாட்டி என்ன பண்ண தெரியுமா? ஏங்க ஏங்க நீ எதுவும் கஷ்டப்பட தேவையில்ல, ஏதோ என்னால் தான் உன்னை சந்தோஷப்படுத்த முடியல, எங்கன்னா வெளியே போய் சந்தோஷமா இருந்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்டாட்டி முந்நூறு ரூபா கையில கொடுத்தான்.
ஏ ஏ என்ன ட்ரிபிள் பத்தினியாச்சே.
என் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினாச்சே.
ஏ ஏ எப்படா சொல்லுவா?
எந்த பொண்டாட்டினாலும் சொல்லுவாள் அந்த வார்த்தையா? நேரா அந்த முந்நூறு ரூபாய் எடுத்துக்கின்னு மூணாவது விட்டு முனிமாண்ட போறேன்.
ஏ போனேன் முனிமா வந்தடா.
யாரண்டா மினிமாண்ட போறேன்.
அங்கே அங்கே நில்லு, இல்லைன்னா கை ஓடிச்சிடுவேன்.
சரி விடுங்க, மினிமாண்ட போனேன்.
ஏ ஏ ஏ
போன உடனே முந்நூறு ரூபாய் கொடுத்தேன். முந்நூறு ரூபாய் கொடுத்துட்டு நானும் மினிமா இப்பெல்லாம் சந்தோஷமா இருந்தேங்க.
இருந்தீங்க.
சந்தோஷமா இருந்ததுதான்.
ஏ உங்க பொண்டாட்டி ஏன் கண்டிப்பாக பாடா.
வீட்டுக்கு வந்தா பணம் கொடுத்தது யாரு? கேள்வி கேட்பலாம் கேட்க மாட்டாளா? ஏங்க ஏங்க முந்நூறு ரூபா கொடுத்தேன் என்னாச்சுன்னு கேட்டா, என் டேடி நீ குத்த முந்நூறு ரூபாய் எடுத்துக்கின்னு மூணாவது விட்டு முனிமாண்ட போனேன்.
ஏ ஏ ஏ ஏ பத்தினியாச்சே.
நான் அவ்வளவு சந்தோஷமா இருந்தேன். நத்தான் என் பொண்டாட்டி கோவம் வந்துச்சு. அட அருகட்ட கம்முனியாட்டி, அட பேமானியே, அட பிள்ளைக்கா, அட புறம்போக்கு.
ஏ யார யார யாரு புறம்போக்க?
என் பொண்டாட்டி என்ன கேக்குறாங்க, நீ ஏன் கை வெட்ட மாட்டேங்கிற?
உன்னை கேட்கிறா? ஏ சரி சரி.
என்ன அப்படி?
ஏ யார?
அட மானு கட்ட மானிட்டு, அட கூறு கட்ட குக்கரு, வயிற்றுக்கு சோறு துண்டியா இல்ல?
ஏ இல்லப்பா.
ஐயோ பீஸா பர்கர் சாப்பிட்றேன்னு கேட்டேங்க அப்படின்னு என் பொண்டாட்டி என்ன மாணவரே திட்டுறான்.
ஏ ஏ ஏ திட்டுனா?
ஏன் திட்டுறாளா?
ஏ
முந்நூறு ரூபாய் தின்னிமான்னு போறியா மூணாவது விட்டு முடியுமாண்ட, எதுக்குடா முந்நூறு ரூபா கொடுத்த கம்முனியாட்டி?
ஏ ஏ
அவங்க வீட்டுக்காரன் என்னென்ன வந்தா இருநூத்தி ஐம்பத்தி தரான், நீ ஏன் முந்நூறு ரூபாய்
ஏ கேளடே, இத்த ஈனமான இல்லாத சொல்றியாடா என்கிட்ட. இதுல வேற ட்ரிபிள் பத்தினி.
ட்ரிபிள் பத்தி நீ?
பாவி, நல்ல பேர் நல்லவங்க பேர்லாம் கெடுத்துட்டியாடா பாவி.
நான் என்ன சொல்றேன்னா, உனக்கு எனக்கு எதுக்கு வம்பு?
ஏன் ஏ ஏ ஏன் கணக்கு சரி பண்ணுவேன்.
ஒரு ஐம்பது ரூபா கொடு, நான் கொண்டு போய் குத்து கணக்கு சரி பண்ணிடுறேன்.
பாவி பாவி, என்னடா காலத்தாமதமா இப்பேற்பட்ட கதையெல்லாம் சொல்றேன்.
சரி விடுங்க.
சரி, நீ வந்துட்டு இன்னொரு எங்க?
ஏ மச்சான்,
ஏய்
கேட்டு வடிக்கா சக்கல் வடிக்கா தூரா தூரா பச்சை மிளகா வாயில வச்சா காரா காரா துராங்கனி துராங்கனி துராங்கனிக்கு மாலுக்கனாவா மாலு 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 உன் வாயிலையும்.
ஏய் பாவி பாவி பாவி, என்ன சொல்ற?
உங்க அம்மா தாலி அறக்கா சரியான பூனை காய்ச்சல் நீ.
என்னடா போன காசுல என்னடா பாட்டு?
நான் பாடு தானே பாடி வந்தேன். என்னென்ன பாட்டு ரேடியோவில் பாடிது.
ரேடியோடா,
ஏய் ரேடியோடா
ஆ ரேடியோவில் சேத்து படிக்கா செங்கல் படிக்கா தூரா தூரா பச்சை மிளகா வாயில வச்சா காரா காரா துராங்கனி துராங்கனி துராங்கனிக்கு மாலுக்கனாவா மாலு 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 உன் வாயில வாய பைய தோலு.
ரேடியோ. ஏய் என்னடா?
ஏய் என்ன மச்சான் கிட்டாவும்
யார் மச்சான்? ஏய் என்னடா கிட்ட?
கிச்சாவும் கிச்சாவுனா சொல்லுங்க.
ஏங்க கிட்டாவும் நான் சொல்லுங்க அத்தான்.
ஏ
ஐயா வர வர மச்சானுக்கு வர மாதிரி வருது கோவம்.
அப்ப நான் யாரு?
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே. ஏ
தேடினேன் தேடினேன்.
பெரியார் பஸ் ஸ்டாண்டுக்கா போயிட்டு போட்டோ எடுத்து தேடினா தான் கிடைக்கும்.
இங்க தேடினா கிடைக்காதா?
உன்னை பாட சொன்னாங்களா?
பாரு தர உனக்கு.
டீ ஒய்யால தசக்கண்ணா டீ குடியா கம்முனு.
எப்படா பாடுறாரு அவர்? அதுவும்
பாட்டு நல்லா பாடினா கூட பரவாயில்ல. என்ன தேடினே
எப்படி பாடுறாரு?
ஏய், அவர்கிட்ட இருக்கிறது சரக்கு அவ்வளவு தான்டா.
ஏங்க சரக்கு அவ்வளவு தான் திட்டமா சாப்பிடணும். ஆ
ஏய் தொண்டடா, தொண்டை சொன்னேன்டா.
அவர் யார் பாட சொல்லியா?
வாய்ஸ் வாய்ஸ்.
ஏன் நான் பாட தெரியாது பாடிக்கிறேன்.
ஏங்க நீங்க பாடாதீங்க அவன் பாட்டுக்கு.
இன்னொரு தரம் பாடினா பொட்டியில தண்ணியை தந்து ஊத்திடுவேன்.
ஏய் தண்ணி ஊத்திட்டா என்ன நம்ம நிலைமை என்ன ஆகுது?
அப்புறம் கேக் வீக் கேக் வீக் தான் கத்தணும். ஏங்க அந்த பொட்டி போனேன்னா என்கிட்ட பத்து பொட்டிக்குது.
பத்து போட்டியா?
ஆ பத்து பொட்டி
என்னடா போட்டி?
ஆமா கீசி வச்சிடறான்.
வெக்கு போட்டு கொளுத்தி காசு கிட்டான்.
அவ்வளோதான் விடு.
என்னத்தா?
ஆ ஓ ஏன்டா நேரம் கேட்குறேன்?
ஏய் ஏன் நேராச்சு? ஆமா.
ஸ்ரீ பிளேஸ் டேக் மெட்டல் சி உக்கா யாரு?
ஏ ஏய் ஏன் அக்கா கூப்பிடுற?
உக்கா யாரு? ஆ உக்காளுக்கு சீமந்தம் பண்ணோம்.
ஆமாண்டா, ஆலயம் வந்தா பயிரிடுங்கடா.
நதி சீமந்தம் பண்ணவா?
ஆமா ஆமா.
சீமந்தம் பண்ணா புட்டு கொடுப்பாங்களா?
ஏய் சீமந்த் கடை புட்டு கொடுப்பாங்க, உட்கார வச்சா தானே தருவாங்க.
அப்ப ஐயா உட்காந்துக்கிறாரு.
ஐயோ ஐயோ ஆம்பளை உட்கார வச்சா இல்ல பொம்மையாட்டி உட்கார வச்சாடா?
அப்ப ஐயா யாரு?
ஐயா
சரி விடு.
என்னடா? ஏ
மாமா பத்து ரூபாய் கொடு மாமா, கொடு மாமா சொல்லிக்கிற எங்க கொடுக்குற போண்டா முக்கா.
உனக்கு நூறு ரூபாய் கூட தரேன். பாவிய, நீ எப்படா மாறின?
ஆ ஐயோ அப்படியே ஜிம்மு மாரி உக்காந்துங்கிறான் அவன்.
ஏய் நீ எப்ப மாறின?
சி ஐயோ அவங்கள கூட சேர்ந்து சேர்ந்து எனக்கு அதிக பழக்கம் வந்துங்க.
ஏய் உனக்கு ஏன்டா அந்த வேலை வேலை அப்படி?
நீ ஏன்டா அவங்கள கூட சேர்ற?
அவங்க தான் வந்து என்ன கூட சேர்றாங்க, நான் போய் சேர்றேன் அவங்களா கூட.
எந்துக்கு தொலைக்க போறடா?
ஆ ஆ உட்காரு உட்காருங்க.
உட்காருங்க உட்காருங்க.
ஏன் எழுந்து உட்கார ஆய் வரும்.
நம்மள மீறி வந்துருமா?
வாடா அகல வைக்காதப்பா, உச்சா வரும்.
வராதடா.
கத்தி பேசாத குசு வரும்.
குஷிடா.
ஆ குஷி.
அந்தந்த சீசன்ல அது அது வரும்.
ஆ சரி வரட்ட விடு.
ஏன்டா நேரம் கேக்குறேன்?
ஆமாடா.
ஏன்டா நேரம் கேட்கறதுக்கு எவ்வளவு நேரம் ஆச்சு?
ஏ என்னடா கஷ்டம்?
அது பதில் சொல்றதுக்கு எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? கேள்வி கேட்கறது சுலபம், பதில் சொல்றதாங்க கஷ்டம்.
ஏய் கேள்வி கேட்கறதுக்கு பிறந்தவங்க நாங்க, பதில் சொல்றதுக்கு பிறந்தவன்டா நீ.
நோ ஆ பாரு, கேள்வி கேட்கறதுக்குனே பிறந்தவங்க நீங்க, பதில் சொல்றதுக்குனே பிறந்தவங்க நாங்க.
ஆமா ஆமாண்டா.
அதனால இன்னைக்கு ஒரு மாறுதலா நான் கேள்வி கேட்கறேன், நீ பதில் சொல்லு பாப்போம்.
ஏ ஏய் நீ கேள்வி கேட்க போறியா?
நோ ஆமா.
ஒரு காவல்கார பையன் ஒரு மன்னனை பார்த்து கேள்வி கேட்க போறியா?
ஆ என்னது?
கேள்வி கேட்க போறியா?
ஆ அப்பதான் பதில் சொல்றது எவ்வளவு கஷ்டம் தெரியும்.
சரி கேள்றா பார்க்கலாம். சரி கேள்றா பார்க்கலாம்.
கேட்கணுமா?
கேள்றா.
ஐயா நான் கேட்கிற கேள்வியில இருபத்தி ஒன்பது மா வரணும்.
இருபத்தி ஒன்பதுமா?
நல்லா தெரிஞ்சுக்க, இருபத்தி ஒன்பது மா வரணும்.
ஏ
பொருள் பதில் விளக்கம் மொத்தம் அதுலயே அடக்கிருக்கணும்.
அந்த இருபத்தி ஒன்பதுலயே ஏ கேள்றா.
ஆமா கேட்கணுமா? மேடம் மேல வந்தா நீ யாரு?
மன்னர், காவல்காரன், அண்ணன், தம்பி.
நான் யாரு? வீட்டுக்கு வந்தா நீ எனக்கு என்ன? நான் உனக்கு அண்ணி, நீ வீட்டுல இருக்கிறன்னு வச்சுக்கோ. ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பாடு சாப்பிடனா எவ்வளவு அடிச்சு போட்டு சோறாக்குவேன்?
ஏ ஏண்டா இருப்பது நாங்க ரெண்டே பேரு, என்ன ஒரு கையடிச்சு போடும்டா.
கையடிச்சு சாப்பிட்ற ஆளுக்கு என்னத்துக்கு நூறு ரூபாய் சாப்பாடு காசு வாங்க?
அதானே
ஏண்டா
அஞ்சு ரூபாய் வாங்கினா போதும் ஒரு இட்லியா?
இது எப்படிடா?
ஆ ஊர் பார் குத்தா மட்டும் நூறு ரூபாய் வாங்கிக்கணும்.
எப்படிடா பத்து ஒரு இட்லி? ஆ
வீட்டுல சாப்பிட்டா கையடிச்சு.
அதானே
அந்த நூறு ரூபாய் சாப்பிட்டா கூட பத்தலையாடா.
ஆ
பத்தாது. எட்டு இட்லி ரெண்டு பரோட்டா
ஏ
யாரு
பத்தலை. பத்தாது ரெண்டு டபுள் ஆம்லேட்டு.
மூணே இட்லி சாப்பிட்டு மீதி ஜோப்ல போட்டுனாரு போட்டிக்காரு.
அவரு திறமசாலி.
ஆ சரி
ஊர்ல சாப்பிட்டா மட்டும் மடக்க தேடி.
ஏ
விடுங்க, ஊர்காரு கொடுக்குறாங்க நம்ம சாப்பிட்றோம். வீட்டுல ஒரு கையடிச்சு போட்டு சோறாங்கன்னா ஆமியா முன்னாடி அந்த சாப்பாடு பத்துமா?
ஏ ஏய் பத்துண்டா.
பத்துமா சார்?
டேய் பத்துண்டா. டேய் பத்துண்டா.
பத்துமா சார்? ஏய் உங்க அம்மா தாலியா இருக்கா? பத்துமாயா?
டேய் பத்துண்டா. டேய் டேய் என்னடா இவன்?
ஏய்
ஏங்க கணக்குல பத்துமாங்க? கணக்குல வா கணக்குல.
நான் என்ன கேட்டுக்கிறேன், நீ என்ன சொல்லிக்கிற? பத்துட்டா பத்து தானே. அஞ்சு அஞ்சு பத்துமா?
ஓ கணக்கிலையா வந்துருச்சுடா.
இருபத்தி ஒன்பது மாலை பத்துமா வந்தா உன்னை எத்தனைமா வர்றான்?
ஏண்டா பத்தொன்பதுக்குது?
பத்தொன்பது மா வர்றான்.
ஏ என்னைக்கா நீ உதவாங்க போற அம்மாத்த பையன்.
என் ஊர்ல ஒரு அம்மட்டம் பையா ஐயா நான் ஏன் வாங்குறான்? அது இல்லைங்க, உக்காந்துக்கிறேன் கம்பளி சூத்த அவன மாதிரி ஒரு பையன்.
ஏ
நான் அவனுக்கு தேன் சாப்பிடணும் ரொம்ப நாள் ஆசை.
ஏ
ஒரு தென்னை மரத்துல தேன் கட்டிக்குது. அந்த சின்ன பையன் தென்னை மரத்துக்கு நின்னுக்கின்னு அவ்வளவு வயிற்றுல இருக்கிற தேனை பார்த்தா அந்த சின்ன பையனுக்கு அந்த தேனு எட்டுமா?
டேய் யாரும் கட்டுவன அந்த குழந்தைக்கு எப்பறம் எட்டும்?
சார் எட்டுமா சார்?
டேய் எட்டாதுடா, டேய் எட்டாதுடா, எட்டாதுன்னு சொல்ற.
நேரம் தெரியல உனக்கு. சார் எண்ணெய் ஊற்றி கொளுத்துருவேன். போட்டு போய் நான் எட்டுமாங்க.
வேற என்னங்க தலையில அடிச்சு செத்துருவேன்.
சி
என்னடா
கணக்குல எட்டுமாங்க,
என்னடா இருந்தாலும் அந்த கேள்வி கேட்கறேன், செத்து விடுவான் போயிட்டு.
ஓ கணக்கு இல்லையா?
ஏங்க கணக்கு கேட்டுக்கிறேங்க.
கணக்குல எட்டுமா வந்துடுச்சுடா.
கணக்குல எட்டுமா? அது ஒரு பத்துமா, இது ஒரு எட்டுமா, பதினெட்டுமா போச்சு. இன்னும் எத்தனைமா வரணும்?
ஆ என்ன பதினொன்னு இருக்கு?
இன்னும் பதினோருமா வரணும்.
ஏ ஏ
இப்ப உங்க வீட்டை வந்து எலி இருக்குது, எங்க வீட்டை வந்து பூனை இருக்குது. உங்க வீட்டு எலியை பார்த்து எங்க வீட்டு பூனை அஞ்சுமா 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 அஞ்சுமா
ஏய் அஞ்சா எப்படி அஞ்சா அஞ்சாதுடா. டேய் பையா அஞ்சாதுடா. டேய் ஏய் என்னடா கை நோக்குற?
கணக்குல அஞ்சுமாங்க. என்னப்பா தெரியும்?
கணக்குல அஞ்சுமா?
ஓ கணக்கு இல்லையா?
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சுமா அஞ்சுமா வந்துச்சா?
வந்துருச்சுடா, வந்துருச்சு.
பதினோரு மாலை அஞ்சுமா போனா மீதி எவ்வளோ?
ஆறு இருக்கு.
இன்னும் ஆறுமா வரணும்.
ஏ
இப்போ உன் மொண்டாட்டி வந்து ஜவுரியா
பாவி பாவி பாவி, எவ்வளவு கொழுப்பு இருக்கும்.
நல்லா இருப்பேன், நாசமா போடுவாரா?
நான் என்னத்துக்குடா?
ஊர்ல வர வாந்தி போயிட்டு உனக்கு வரமாட்டா என்னத்துக்கு பொத்துன்னு வீவ?
ஏன் என்னத்துக்கு அதிர்ச்சி ஆகி போச்சு.
என்னத்த அதிர்ச்சி ஆகி போச்சே? கம்முன்னு தானே ஊங்க ஓட்டிருந்தாரு. நீ பொத்துன்னு வீந்தோன்னா அவரு மூச்சிக்கினாரு.
ஏய் வாரி கடை செஞ்சுடா.
இல்லைன்னா கம்முன்னு ஊங்க ஓட்டிருந்திருப்பாரு.
டேய் எவ்வளவு கொழுப்பு இருக்கும் உனக்கு, எவ்வளவு ஆணவம் இருக்கும்.
என்ன
ஒரு இந்நாட்டு மகாராணியை பார்த்து, அதுல என்னுடைய மனைவி பார்த்து தேவடியான்னு சொல்ற.
யார் சொல்லியா?
நீ சொல்றடா?
ஆமா என்ன இன்னொருத்தர் சொல்லாதீங்க.
டேய் சொன்னடா. ஏண்டா அண்ணி?
நீ எனக்கு அண்ணனா, உன் மண்டாட்டி எனக்கு என்ன வேணும்? அண்ணி போய் ஜவுரியா சொல்லுனா?
ஆமா, இதுவரை சொன்னதே இல்ல.
நான் கதையில சொல்லிங்கிறேன்.
கதைக்கு கதைக்கு
ஓ கதையிலையா?
கதைக்கு கதைக்கு கதையில சொல்லிங்கிறேன்.
சரிடா சரி.
அதுக்குள்ள கோவப்படுவேன்.
டேய் பயந்தா போயிட்டுடா.
ஆ பயப்படு. உன் மொண்டாட்டி இப்ப யாரு?
தேவடியா?
அவரே ஒத்துக்கினார் பாய்.
ஓ my God.
உன் மொண்டாட்டி தேடியாளா? Same same puppy same.
அட பாவிங்க, டேய் என்னுடைய வாயாலே சொல்ல வச்சுட்டீங்களாடா.
ஆ வாயால் சொல்லுது பின்னால சொல்லுவாங்க.
அங்க ஏன்டா சொல்ல போறாங்க?
கதையில உன் மொண்டாட்டி தேவடியா.
ஏ அண்ணா வந்துருண்ணா, அம்மா கொஞ்சம் வழி விட்டுரு.
கை விட்டுருங்க.
டேய் எப்படி இருந்தா என்ன?
எப்படி ஆ கதை வராது, கதை வராது, கதை வராதுங்க.
உன் மண்டாடி செவடியாக இருக்கணும், என் மண்டாடி பத்தினியா இருந்தா என்ன? ஏன் வராது?
ஏ கையா ஆடுது பாரு, கதை வராது.
ஏன்டா வராது? என்னடா சொல்றாங்க?
இப்ப ராமாயணம் ஹரிச்சந்திரன் ரெண்டு ஒன்னா நடத்த முடியுமா?
இல்ல.
தனித்தனி தான் நடத்தணும். அது மாதிரி இந்த கதையில உன் முன்னாடி ஜவுடியால இருக்கணும், என் முன்னாடி பத்திரியா இருக்கணும்.
ஏ ஏ ஓ கதைக்கு தானே?
அப்பதான் கதை கோர்வையா வரும். இப்ப உன் முன்னாடி ஜவுடியா வந்து என் முன்னாடி பத்திரி பத்தி ஜவுடியா அப்படின்னு சொன்னா என் முன்னாடி மனசு ஆறுமா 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 ஆறுமா.
ஏ ஏய் அஞ்சு எப்படி ஆறும்? ஏய் ஆறாதுடா, ஏய் ஆறாதுடா, டேய் ஏய் ஆறாதுடா. என்னடா பயமா இருக்கு? டேய் என்ன பிள்ளை பிள்ளை
போடுறா போடுறா. ஏய் ஏத்து சவுண்ட் ஏத்து.
நான் யார்கிட்ட? அவள் தான் உனக்கு சும்மா ஆறாதாரா நீங்க
அவரு அங்கேதான் சவுண்ட் கொடுப்பாரு, எட்ட விட்டு நவர மாட்டாரு.
ஏ ஏய்
ஏய்
ஊர்ல சில பேர் இப்படி தங்குறான்.
ஏ
வீட்டுல போனா பொண்டாட்டி சவுண்ட் கொடுத்து சோறு போடுறியா அப்படின்னு சவுண்ட் கொடுத்துட்டு வச்சுக்கோ.
ஏ
பொண்டாட்டிக்காரி கோவப்படுறேன்னா சோத்துல வச்ச வச்சு சாவ வச்சிருவான்.
ஆமா.
அதே தெருவில் சண்டை நடந்து பாரு, இவர் தான் முன்ன நெட்டிக்கிட்டு போவாரு.
ஏ
ஏய் ஏய்னுவான். மூணாவது வீட்டுல இருந்து யாருன்னா ஏய் என்னடா அங்க சத்தாங்கன்னா கம்முன்னு போய் வீட்டுல படுத்துவான்.
ஏ அதுல சண்டை
அந்த கதை ஏங்க கணக்குல ஆறுமா வந்துச்சா?
வந்துருச்சுடா, வந்துருச்சு.
முதல்ல பத்துமா, அப்புறம் எட்டுமா, அப்புறம் அஞ்சுமா, இது ஒரு ஆறுமா.
ஏ ஆமாண்டா.
ஆக மொத்தத்துல இருபத்தி ஒன்பதுமா வந்தா இப்ப தெரிஞ்சா பதில் சொல்றது எவ்வளவு கஷ்டம்?
கம்யூனிட்டி அந்த பலாபழத்தை எடுத்து போய் அவர்கிட்ட கொடு.
வந்தாண்டா.
அது மருந்துக்காரது.
பலாப்பழம் இருக்குடா.
அவரால் முடிஞ்ச வரல ரெண்டு நிக்க வச்சு அடிக்கிறாரு, ஒன்று படுக்க வச்சு அடிக்கிறாரு. கொடு அவர்கிட்டயே.
ஏய் வந்துச்சுடா.
ஆ தெரியுதா? இதுக்கு மேல எந்த காவல்காரன் வந்தாலும் ஏன்டா நேரத்துக்கு கேட்க கூடாது.
ஆமாண்டா.
ஆமா,
This is Oma செவருடை.
ஏய் ஏய்
இல்ல உள்தாவல விடு.
கொடு.
என்னடா காலத்தாமதம் கட்டுக்கதை இல்ல கொட்டி எடுக்கிறீங்க?
ஆமாங்க ஆமாங்க.
குடுவாய்.
யார் வாயா?
ஓஹோய். ஆ
ஏய், இந்த கனகபுரி நாட்டை சீர சிறப்போடு ஆட்சி புரிந்து வருகின்றேன், யாதொரு குறை இல்லாமல்.
ஏய் ஆமா,
குறைவே கிடையாது, மொத்த ஜிலேபி தான்.
என்னடா
ஜிலேபியே கிடையாது, பூரா பணம் மாட்டேதான்டா.
ஐயா பணம் மொத்த சிலிப்பி எடுத்துருண்டா.
திருப்பி எடுத்து பாரு.
டேய், குறைக்கும் குறைவுக்கும் வேற வித்தியாசம் தான்.
சரிங்க, குறை என்பதே கிடையாது.
ஆமாண்டா. அதனால என்னுடைய மனைவி கனகவல்லியை பார்க்க துடியாக துடிக்கின்றேன்.
நம்ம சம்சாரம் ஏங்க ஒரு பேச்சுக்கு சொல்றதுல நம்ம வீடு நல்லா இருக்குதா, நம்ம ஆடு மாடு நல்லா இருக்குதான்னு கேட்கறதுல.
அது நான் ஐவசி புலி மரமா இது சொல்லலாம்டா. இது நம்ம வீடு, இது நம்ம ஆடு மாடு, இது நம்ம நிலம் சொந்தம் பண்ணலாம். ஆனா மனைவி மக்களை மட்டும் பிரித்து தந்த சொல்லணும்.
சரி, உங்க மனைவி மகாராணி பார்க்கணும், அவ்வளவுதானே?
பார்க்கணும். சீக்கிரம் சென்று அழைத்து வா.
புறப்படு.